ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாவது பத்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ராமாவதாரத்தில் ஈடுபாடுன்னு ஒருத்தர் கொடுத்துருக்கார். ராமாயணை பற்றி சொல்கிறது, ஆனால் வேற விஷயம், ராமனை பற்றி பேசலை, அதான் விஷயம். முதல் பாசுரம், இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர், பறக்கமா பறக்க யாம் இன்று உரைத்தேன் ராவணன் பட்டணன் இனி யாவர்க்கும் உரைப்போம், குரக்கு நாயகர்கள் இளங்கோவே கோல வல்பிலி ராமபிரானே, அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. இந்த தடம் பொங்க தம்பங்கோ அதுக்குன்னு ஒரு அர்த்தம் கிடையாது, அது ஒரு விதமான தாளம். அந்த தாளத்தை நாங்கள் அந்த முரசில் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான், வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. எல்லாம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர். இரக்கமில்லாமல் ராவணன் செய்த தீமை எங்களை போய் அடைந்து விட்டது, அதனப்பெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர், பறக்க யாம் இன்று உரைத்து என். யாம்னா நாங்கள், பறக்கன இதை பற்றி விரிவாக பேசி என்ன பிரயோஜனம், தப்பு நடந்துடுத்து நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம், இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. பறக்க யாம் இன்று உரைத்தேன் ராவணன் பட்டணன். பட்டணன் போட்டிருக்கா, பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா, ராவணன் இன்னும் சாகலை, எல்லாரும் தோத்துன்னு இருக்கிற மாதிரி சீன்னு அவ சொல்லியிருக்கா. ராவணன் பட்டணன் இனி யாவர்க்கு உரைப்போம். நான் யார்கிட்ட போய் சொல்ல போகிறேன், எங்கள் ராஜா இல்லை, அவனை செத்துன்னு இருக்கார், அவரை அடிபட்டுன்னு இருக்கார், அதான் அர்த்தம், வேற ஒன்று இல்லை. குரக்கு நாயகர்கள், இந்த குரங்கு நாயகர்கள், குரங்குன்னா குரங்கு நாயகர்கள்லாம் சொல்கிறார், புரிஞ்சுட்டா? சுக்ரீவனன்லேருந்து யார் வேணா ஜாம்பவான் அனுமான் எல்லாரையும் அட்ரஸ் பண்ணுறார். குரக்கு நாயகர்கள் இளங்கோவே அப்படின்னு லக்ஷ்மண பெருமாள் லக்ஷ்மணனை சொல்கிறார். இளங்கோவே கோல பல்பிலி ராமபிரானே, கோல பல்பிலி ராமபிரானே, புரிஞ்சா? கோல பல் கோல பல் பலி ராமபிரானே, கோல பல் விலி ராமபிரானே. விலினா வில்லை வைத்துக் கொண்டிருக்க ராமன், கோலன்னா அழகான, கோல வல்னா வலிமையான, விலினா வில்லை வைத்துக் கொண்டிருக்கிற ராமபிரானே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அரக்கராடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை, எங்கள்கிட்ட யாரும் இப்போ வந்து நாங்கள் ஜெயிச்சுட்டோம், ஆடுன்னா வெற்றியை கொண்டாடுகின்ற மாதிரி ஒரு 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 கூப்பாடு, அது எங்கள்கிட்ட சொல்கிறவன் ஒருத்தரும் இல்லை. அதான் அழை அழை அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. இந்த தடம் பொங்க தம்பங்கோ நமக்கு பரிச்சயம் கிடையாது, அதை நாம் ஃபெமிலியர் பண்ணிக்கணும். எல்லா பாசனமும் இப்படி தான் செது பண்ணிக்கலாமா? இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர். பறக்கையாம் என்று உரைத்து என் ராவணன் பட்டணன் இனி யாவர்க்கும் உரைக்கோம். குரக்கு நாயகர்கள் இளங்கோவே கோல பல்பிலி ராமபிரானே அரக்கராடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோம். பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழித்தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் அங்கையர்பால் வைத்து கேட்டான் செய்வது ஒன்று அறியா அடியோங்கள். ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர் தந்திரத்தோம் அன்றி வாழ்ந்தோம். அத்த எம்பெருமான் எம்மை கொல்தேல் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோம். பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழித்தோளும். பத்து முடியும், அதற்கு இரண்டு இருபது தோள்களும், அவற்றிரட்டினா பத்து இன்று இரண்டு, அவற்றிரட்டி பாழித்தோளும் படைத்தவன் செல்வம். அப்படிப்பட்ட ராவணன் படைத்த செல்வம் என்ன ஆயிடுச்சு இப்போ? சித்தம் அங்கையர்பால் வைத்து கேட்டான். அவன் இந்த சீதையின் மேல சிந்தையை வைத்ததுனால அதெல்லாம் கெட்டு போயிடுச்சு. ஒன்றும் கஷ்டமான வார்த்தை சுலபம் தான், புரியுதா? திருப்பி படிக்கிறேன். பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழிந்தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் அங்கையர்பால் வைத்து கேட்டான் செய்வது ஒன்று அடியா அடியோங்கள். என்ன செய்யறதுன்னு தெரியாத நாங்கள். ஒத்த தோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர். இது ராமபிரான சொல்ற அழகான தோள் அவருக்கு. அதனால் ஒத்தான அவருக்கு பொருத்தமான தோள்களும் அழகிய திருமுடியும் இருக்கிற ஒருவர்னா ராமர். அவர் ஒருவர் தந்திரத்தோம். ராமனை போய் நாங்கள் சேவிக்கலை, ராமன்கிட்ட போய் நாங்கள் அடையலை, அன்றி வாழ்ந்தோம். இருந்தாலும் இந்த ராவணனோட ஆட்சியில் நாங்கள் வாழ்ந்தோம். புரியுது? நாங்கள் ராமபிரான் ஒருத்தன் இருக்கான்னு தெரியல, அதனால் அவன்கிட்ட நாங்கள் போகலை. இருந்தாலும் ராவணன்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதான் சொல்கிறார் அவர். ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவரதம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம். அத்த அப்படின்னு ராமனே பெருமாளா அப்பான்னு கூப்பிடுறார். அத்த எம்பெருமான் எம்மை கொல் எம்மை கொல்லேல். அர்த்தம் சொல்லணுமா? எங்களை கொல்லாதீர்கள். அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோம். படிக்க முடியுமா? பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழித்தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் அங்கையர்பால் வைத்து கேட்டான் செய்வது ஒன்று அறியாடியோங்கள்.
ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம் அத்த எம் பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோம். தண்டகாரணியம் புகுந்து அன்று தையலை தகவிலி எங்கோமான் கொண்டு போந்து கெட்டான் எமக்கு இங்கோர் குற்றமில்லை கொல்லேல் குலவேந்தே பெண்டிரால் கெடும் இக்குடி தன்னை பேசுகின்றது என் தாசரதி உன் அண்டவாணர் உகப்பதே செய்தாய் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோம். தண்டா எல்லாம் புரியுது உங்களுக்கு. தண்டகாரணத்தில் புரிஞ்சு சீதை கூட்டின்னு வந்தாங்கிறது ரொம்ப சுலபமாயிட்டார். இங்கே தகவிலி எங்கள் எங்கோமான், நல்ல பண்புகள் இல்லாத எங்கள் ராஜா, வேற ஒன்றும் இல்லை. தண்டகாரணியம் புகுந்து அன்று தையலை தகவினி எங்கோமான் கொண்டு போந்து கெட்டான். தையலைன்னா சீதாவை சொல்ற, கொண்டு போந்து கெட்டான் எமக்கு இங்கோர் குற்றமில்லை, எங்கள்கிட்ட ஒரு குற்றமும் இல்லை. அதனால கொல்லேல் குலவேந்தே, எங்களை கொல்ல வேண்டாம் ராமபிரானை. குலவேந்தேன் ராமனை கூப்பிடுறார் அவர். பெண்டிரால் கெடும் இக்குடிதன்னை பேசுகின்றது என், பெண்களால் கெட்டு போகின்ற இந்த அரக்கர் குடியை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? தாசரதி, அங்க குலவேந்தே, இங்க தாசரதி, எல்லாம் அவனோட பரம்பரையை பற்றி சொல்ல வர்றாரு, ஞாபகம் வச்சுக்கோ. உன் அண்டவாணர் உகப்பதே செய்தாய். அண்டவாணர்னா உங்களுடைய மூதாதையர்கள் என்ன ஆசைப்படுவார்களோ அதை சொல்றார். குலவேந்தே தாசரதி அண்டவாணர் உகப்பதே செய்தான். ராமர் குலத்தை பற்றி மாத்திரம் சொல்றார் அப்படின்னு நான் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அண்டவாணர் உகப்பதே செய்தாய் அஞ்சினோம் தடங்கொங்க தம்பங்கோம். படிக்க முடியுமா? தண்டகாரணியம் புகுந்து அன்று தையலை தகவினியங்கோமான் கொண்டு போந்து கேட்டான் எமக்கு இங்கோர் குற்றமில்லை கொல்லேல் குலவேந்தே பெண்டிரால் கெடும் இக்குடி தன்னை பேசுகின்றதென் தாசரதி உன் அண்டவாணர் உகப்பதே செய்தாய் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. எஞ்சலில் இலங்கைக்கு இறை எங்கோன் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்புகப்பே நஞ்சுதான் நரக்கற் குடிக்கென்னு நங்கையை அவன் தம்பியே சொன்னான். விஞ்ச விஞ்சைவானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மாமயில் அன்ன அஞ்சலோதியை கொண்டு நடமின் அஞ்சினோம் தடம் பொங்கத் தம்பங்கோ. எஞ்சலில் எஞ்சலில் இலை இலங்கைக்கு இறை, எந்த குறையும் இல்லாத ஒரு மிச்சமில்லாத இலங்கைக்குன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோ.
எல்லாம் முழு இலங்கைக்கும் அர்த்தம். எஞ்சலில் இலங்கைக்கிரை எங்க எங்கோமான் தன்னை முன்பணிந்து, ராவணன் முன்னாடி பணிந்தான். யார்? விபீஷணன் சொல்றார். முன்பணிந்து எங்கள் கண்புகப்பே, எங்கள் கண் முன்னாடியே நஞ்சுதான் அரக்கர் அரக்கர் குடிக்கென்னு நங்கையை சீதையை நஞ்சுதான் அரக்கர் அரக்கர் குடிக்குன்னு சொன்னார் அவர். புரியுதா? நஞ்ச நகை நங்கையை சீதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. நஞ்சுதான் அரக்கர் குடிக்கு என்று நங்கையை அவன் தம்பியே சொன்னான். விபீஷணனே சொன்னான். விஞ்சைவானவர் வேண்டிற்றே பட்டோம். விஞ்சைனா அறிவாளிகள், ஞானத்தில் மிக்கவர்கள், அவர்களை விஞ்சைவானவர் வேண்டிற்றே பட்டோம். அம்மா தேவர்கள் வேண்டினார்கள் உன்னிடம் நீ வந்து நிற்கிற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அவர்கள் ஆசைப்பட்டது தான், அதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ. விஞ்சைவானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மா மயிலென்ன, வேரிவான வாசனை மிக்க பொழிலில் இருக்கிற சீதையை மயிலை போன்ற சீதையை சொல்றவர். கொஞ்ச நேரம் இது சீதைக்கான அடைமொழி. வாரி வேரிவார் பொழில் மாமயில் அன்ன அஞ்சல் ஊதியை, அஞ்சல் ஊதியன்னா அவளோட திருமுடியை சொல்றார். அது எப்படி இருக்குன்னு ஒரு பெருசாக இருக்கு. அஞ்சல்னா அவ ஒரு அஞ்சுங்கிற நம்பரை பிடிச்சுட்டு இருக்கா. அவளுடைய கூந்தல் எப்படி இருக்குமான்னா சுருட்சி, நீட்சி, குளிர்ச்சி, அழகு, பரிமளம், இந்த அஞ்சும் இருக்கிற கருமையான முடி அப்படிங்கிறது அஞ்சல் ஊதியங்கிற தனியாக அர்த்தம் எழுதியிருக்கா. இந்த புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கா தெரியல, இதை எழுதியிருக்காள் தான். ஸோ இது ஞாபகம், வேற ஒன்றும் இல்லை, அழகான முடியை திருமுடியை உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் என்ன போகிறோம். எப்படி வேரிவார் பொழில் மாமையில் அன்ன அஞ்சலோதியை கொண்டு நடமின், சீதையை கூட்டின்னு போங்க நீங்கள் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணோம்? அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ, படிக்க முடியுமா? எஞ்சலில் இலங்கைக்கு இறை எங்கோவான் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் நரக்கர் குடிக்கென்று நங்கையை அவன் தம்பியே சொன்னான். விஞ்சை வானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மாமயில் அன்ன அஞ்சலோதியை கொண்டு நடபின் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. செம்பொன் நீள்முடி எங்கள் இராவணன் சீதை என்பதோர் தெய்வம் கொணர்ந்து வம்புலாம் கடிகாவில் சிறையா வைத்ததே குற்றமாயிற்று காணீர். கும்பனோடு நிகும்பனும் பட்டான் கூற்றம் மானிடமாய் வந்து தோன்றி அம்பினால் எம்மை கொன்றிடுகின்றது அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. ஒரு அர்த்தம் கூட சொல்ல வேண்டாம்.
சுலபமாக எழுதியிருக்கார். செம்பொன் நின்ற நீண்ட கிரீடங்களை கூட ராவணன் செம்பொன் நீழ்முடி எங்கள் ராவணன் சீதை என்பதோர் தெய்வம் கொணர்ந்து எல்லாம் புரியுது. வம்புலாம் கடிகாவில் சிறையா வைத்ததே குற்றமாயிற்று காணீர். வாசனை வீசுகின்ற அந்த அசோகவனத்தில் வந்து வச்சதே குத்தமாயிட்டு பாருங்க, அது வேற ஒன்றும் இல்லை. வம்புலாம் கடிகாவில் சிறையா வைத்ததே குற்றமா குற்றமாயிற்று காணீர். கும்பனோடு நிகும்பனும் பட்டான். அந்த அரக்கர குலத்தில் இருந்தால் வேணால் செத்து போயிட்டான். நீங்கள் என்ன வேணாலும் லிஸ்ட்டு போட்டுக்கலாம். அதில் கும்பகர்ணனா வச்சுக்கலாம், நிகும்பன் வச்சுக்கலாம், யாரும் வேணாம். கும்பனோடு நிகும்பனும் பட்டான். கூற்றம் மானிடமாய் வந்து தோன்றி. கூற்றம்ங்கிறது யமன். இப்போ ராமானிடமாய் வந்து தோன்றியிருக்கிறான், ராமனுடைய அவதாரத்தில் வந்திருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. அம்பினால் என்னை கொன்றுடுகின்றது. அம்பால என்ன கொல்ல போகிறது, அம்பினால் எங்களை கொல்லுகின்றது. அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோம். படிக்க முடியுமா? செம்பொன் நீழ்முடி எங்கள் இராவணன் சீதை என்பதோர் தெய்வம் கொணர்ந்து பம்புலாம் கடி காவில் சிறையா வைத்ததே குற்றமாயிற்று காணீர். கும்பனோடு நிகம்பனும் பட்டான். கூற்றம் மானிடமாய் வந்து தோன்றி அம்பினால் எங்களை கொன்றுகின்றது. அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோம்.